பார்க்க போகிறது தலைச்சுற்றல். மெடிக்கல் டெர்மினாலஜியில் பார்த்தோம்னா vertigo. சில பேர்த்துக்கு காலையில் தூங்கி எந்திரிக்கும் போதே ஒரு தலைச்சுற்றல், ஒரு கொமட்டல், அந்த பிரச்சனையோடு தான் எந்திரிப்பாங்க. அவங்களும் நிறையா ரத்த பரிசோதனை சரி, சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ இந்த மாதிரி நிறையா பரிசோதனைகள் செஞ்சு பார்த்தும் ஒரு விஷயமே இருக்காது. அதில் என்ன காரணமும் தெரியாது. ஆனால் தலைச்சுற்றல் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். நம்ம காது பகுதியை வந்துட்டு outer ear, middle ear, inner ear அப்படின்னு மூணு வகையாக பிரிக்கலாம். இதில் முக்கியமாக உள்ளே இருக்க அந்த காது பகுதியில் ஏற்படுற பிரச்சனைனால தான் அதிகமாக இந்த தலை சுற்றல் பிரச்சனை நம்மளுக்கு வருது. இதில் ஏகப்பட்ட விஷயங்கள், ஏகப்பட்ட காரணங்கள் இருந்தாலும் அதில் முக்கியமான மூணு காரணங்கள் பிபிபிவின்னு சொல்லுவோம், பினைன் பராக்சிமல் பொசிஷனல் vertigo. இது எதனால் வருது அப்படின்னா, நம்ம இயற்கையாகவே நான் காதில் வந்துட்டு கால்சியம் கார்பனேட் துகள்கள், சின்ன சின்ன துகள்கள் வந்துட்டு ரொம்ப மைன்யூட்டாக